இரு கையுங்கூப்பி திருப்பாதத்தை போற்றி. இறையருளும் குருவருளும் நிறைந்திருக்கும் இந்த சபை நட்சத்திரங்களாக இன்றும் என்றும் ஜொலிக்கக்கூடிய எத்தனையோ ஆத்மாக்கள் என் முன்னே இருக்கிறீர்கள். இவன் தந்திரன் இரண்டாம் பாகம் நான் பார்த்த எத்தனையோ நல்ல ஆத்மாக்கள் வரிசையில் ஆர் கண்ணன் இந்த பட துவக்க விழாக்கு நீங்கள் வர வேண்டும் என்றிடம் விண்ணப்பம் வைத்தார். தந்திரம் மிகவும் சாணக்கியத்தனமானது. மனித குலம் அல்ல, எல்லா குணத்துக்கும் எல்லா குலத்துக்கும் தந்திரம் ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருளாகவே இருந்து வருகிறது. அது ஒரு யுத்தி. விலங்கினத்தில் குள்ளநரிக்கு ஒரு மிக மரியாதை உண்டு. நாமும் எவ்வளவோ முயற்சி செய்கிறோம், முயற்சிகள் சில வெற்றியையும் தருகிறது. ஆனாலும் கூட வாழ்வியலில் எடுத்த அனைத்திலுமே வெற்றி வேண்டும் என்றால் தந்திரம் நிச்சயம் அவனுக்கு கை கொடுக்க வேண்டும். மணி, மந்திரம், தந்திரம், எந்திரம், ஔஷதம் இந்த ஐந்தும் ஒருவனுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கப்பெற்றால் அவனால் ஆகாதது எதுவுமே இல்லை. அதுபோல இந்த சபையிலே கூடியிருக்கக்கூடிய உங்கள் எல்லோத்துக்கும் தந்திர உலகத்தின் ராஜாவாக கண்ணனாகத்தான் கருதப்படுகிறார். மகாபாரதத்தில் அவரோட செயல்கள் அனைத்துமே தந்திர உலகத்தின் அற்புதங்கள். இந்த இயக்குனரும் கண்ணனே. இது இரண்டல்ல, இது மாதிரி பல இவன் தந்திரன் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இது போன்ற எண்ணிக்கைகள் தொடர்ந்து வர வேண்டும் என்ற என்னோட வாழ்த்துக்கள் இந்த சபையிலே நான் உறுத்தாக்குகிறேன். வானிலே ஒலிக்கக்கூடிய ஜொலிக்கக்கூடிய எத்தனையோ விண்மீன்கள் மனித மனிதனுக்கும் உதவியாக இருந்து அவன் நன்னடத்தையின் சார்பாக அவனை ஜொலிக்க வைக்கிறது. அவன் மேலும் மேலும் தன் நன்னடத்தையில் உழைப்பையும் கற்பனையும் செலுத்துவானானால் அவன் நிச்சயம் தொடர்ந்து ஒலித்து வாழ்வாங்கு வாழ்வான். கலைத்துறை அவ்வாறு என்றுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த அற்புதமான சூழலில் நான் உங்களையெல்லாம் காணும்போது மனமகிழ்ச்சி அடைந்தேன். ஏனால் பிரம்மாவுக்கு பிறகு படைக்கக்கூடிய மிக எளிதில் கருத்துக்களை சொல்லக்கூடிய தகுதி கலைத்துறைக்கு உண்டு. அதில் மிகவும் கருத்தும் வேண்டும், கவனமும் வேண்டும். இந்த படத்தின் கதையை நான் அறியேன். ஆனாலும் என் எண்ணம் என் திண்ணம் ஒன்றுதான். இது மிகப்பெரிய மனித குலத்திற்கு ஒரு உந்து சக்தியாக இருந்து தல பல வெற்றிகளுக்கு இதுவும் ஒரு தந்திரத்திற்கான வழியாகவும் இருந்து வெற்றியடைய என்னோட வாழ்த்துக்கள். இனிதே நடக்கட்டும்.